வெறும் 38 லட்ச ரூபாயில் அழகிய பண்ணை வீட்டுடன் 50 சென்ட் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அழகான ஆர்சி வீட்டோட இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தாராபுரம் டு பொள்ளாச்சி பைபாஸ் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான பூமிங்க, நல்ல செம்மண் பூமி. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமியை இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இதுதான் தார் ரோடுங்க. தார் ரோட்டிலிருந்து 16 அடி வழியில் உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. இதுதான் வழித்தடம்ங்க. மேவர அந்த வீடு அதுதான் வீடுங்க. ஆர்சி வீட்டோட கிழக்கு பார்த்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண்ணூர், மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஒரு அளவான பட்ஜெட்டில் வீட்டோட தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இந்த வீட்டோட மதிப்பு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 30 லட்ச ரூபா வருங்க. ஆனால் லேண்ட் ஓனர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 50 சென்ட்டு பண்ணை வீட்டோட சேர்த்தி 40 லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். அருமையான வாஸ்துப்படி இந்த பூமி வந்து ஒரே பாக்ஸ் டைப்பில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. 50 சென்ட் விவசாய நிலம். இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. இதுதான் ரோடுங்க. அருமையாக ஜலமூலையில் வாஸ்துப்படி இந்த தடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வீடு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான பூமிங்க, நல்ல செம்மண் பூமி. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவும் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலும் பாருங்கள், நல்ல குடியிருப்பு பகுதியில் தான் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணை போடுறவங்க இங்கேயே வந்து ஒரு காற்றோட்டமான பகுதியில் குடியிருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. மிஸ் பண்ணாதீங்க. சரவணன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்குமுங்க. கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டர் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. பொள்ளாச்சியிலிருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மிஸ் பண்ணாதீங்க. 50 சென்ட்டு பண்ணை வீட்டுடன் மொத்த விலை 40 லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தர்றோங்க. இந்த மாதிரி வீட்டோட ஒரு 50 சென்ட் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இதுதான் பஸ் ரோட்டுங்க. பஸ் ரோட்டிலிருந்து ரெண்டாவது பூமியை இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. நன்றி, வணக்கம்.